திருச்சியில் Pasumai Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ 2025 மார்ச் 7 முதல் 9 வரை திருச்சி கலையரங்கத்தில் நடைபெறுகிறது.
ஆரம்பத்தில் ஒரு 1-2 சின்ன தொட்டிகளோட தான் நான் ஆரம்பித்தேன். ஒரு 15 வருஷம் ஆச்சு நான் மாடி தோட்டம் வச்சு. லேசாக வெயில் தலை தூக்கிடுச்சுனாவே மாவு பூச்சி எங்கே இருந்தனாலும் அது வந்துடும். மாவு பூச்சி வந்து அதுவும் தக்காளி, வெண்டைக்காய், செம்பருத்தினா அது ரொம்ப குஷி. அதே மாதிரி இந்த பனிக்காலம் வர்றதுக்கு முன்னால கொடி காய்களான அவரைக்கு வந்து அஸ்வினி கண்டிப்பாக வந்துடும். இந்த அஸ்வினி பூச்சிகள் வர்றதை தடுக்கணும்னா ஒரு ஏப்ரல் மே மாதங்களை தவிர்த்து மித்த மாதங்களுக்கு ஓரளவுக்கு என்னுடைய வீட்டு தேவைக்கு உண்டான நான் காய்கறிகளை வந்து நஞ்சில்லாத ஒரு நல்ல காய்கறிகளை என்னுடைய குடும்பத்துக்கு நான் கொடுத்துட்டு வரேன். செடி கொடினா எனக்கு மண்ணில் தான் வளரும் அப்படின்னு தெரியும். அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அந்த தென்னை நார்க்கழிவை நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து லைட் வெயிட்டாக இருந்தது. ஒரு 5 முட்டையை எடுத்துட்டு அது உடையாம ஒரு நல்ல ஒரு அகலமான ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அதை உள்ளே பிளேஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலே சுற்றி வர மனுஷங்க இல்லாட்டி கூட பரவாயில்ல, எனக்கு செடி தான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அது ஒரு தியானம் பண்ற இடம் கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு அந்த டைம்ல எனக்கு அந்த ஃபோக்கஸ் வந்து வேற எந்த நினைப்பு வந்து எனக்கு வேற எங்கேயுமே போகாது. அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னுடைய பேரு பிரியா ராஜ்குமார். நான் சென்னையில கொரட்டூர் வடக்கு பகுதியில் இருந்து வாழ்ந்துட்டு வர்றேன். என்னுடைய கணவர் டாக்டர் ராஜ்குமார். எனக்கு 2 பெண் குழந்தைங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே தோட்டம் செடிகளோட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். இயற்கையோட இணைஞ்சு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து பாட்டி தாத்தா எல்லாமே இப்போ கிராமத்தில் விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். அதனால அப்பா வந்து வேலைக்கு போய்கிட்டும் படிச்சுக்கிட்டு இருந்தப்பையும் வேலைக்கு போயிட்டு இருந்தப்பையும் அவங்களுடைய அந்த காடு கழனி, அவங்களுடைய வந்து மானாவாரி விவசாயம், வானம் பார்த்த பூமி தான். அதில் அங்கே போயிட்டு அவங்க அந்த லீவு நாட்கள்ல கல்வித்துறையில இருந்தாங்க. அப்பா டீச்சராக ஆரம்பிச்சு கல்வித்துறை அதிகாரியை, மாவட்ட கல்வித்துறை அதிகாரியாகி அவங்க வந்து வேலையை நிறைவு பண்ணாங்க. அதனால அந்த லீவு நாள்கள் கிடைக்கும் பொழுது எல்லாம் அவங்க அந்த காடுகளில் போய் விவசாயத்துக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நாங்களும் அந்த லீவு நாளில் அந்த கிராமத்துக்கு போகும் பொழுது எங்களுக்கும் அந்த விவசாயத்துல பருத்தி எடுக்கிறது, அந்த மற்ற எல்லா வேலைகளும் களை எடுக்கிறது, இந்த வேலையிலேருந்து எனக்கு எல்லாமே எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஈடுபாடு. கிராமத்துல இருந்து அப்பா அம்மா நாங்கள் பிறந்த பிறகு கொஞ்சம் ஒரு சின்ன நகரத்துக்கு குடி வந்தோம். மதுரைக்கு பக்கத்துல திருமங்கலம் அப்படிங்கிற ஊர். அங்கே குடி வந்தப்போ அங்கே வீட்டை சுற்றி நிறைய இடம். அங்கே வந்து அப்பா இருக்கிற ஒரு இடத்த கூட மிச்சம் வச்சிருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து செடி கொடிகள் வச்சிருப்பாங்க. அதுல எங்க வீட்டுல வந்து நாங்கள் 3 பிள்ளைகள். எனக்கு வந்து அந்த செடி கொடி மேல ரொம்ப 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 ஈடுபாடு. அதனால பிறந்த வீட்டுல இருந்தும் அந்த செடி கொடிகளோடய சேர்ந்து வாழ்ந்ததுனால என்னால் அந்த பச்சை பசுமை செடி இல்லாமல் என்னால் எப்பவுமே இருக்க முடியாது. ஆரம்பத்தில் ஒரு 1-2 சின்ன தொட்டிகளோட தான் நான் ஆரம்பித்தேன். ஒரு 15 வருஷம் ஆச்சு நான் மாடி தோட்டம் வச்சு. முதல்ல ஆரம்பத்தில் வாடகை வீட்டுகளில் இருக்கும் பொழுது ஒரு சின்னதாக ஒரு 2-3 தொட்டி, அங்கே இருந்த சின்ன இடத்துல ஒரு 2-3 தொட்டி, ஒரு ரோஸ் செடி, செம்பருத்தி செடி, இப்படி தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சொந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த டயத்தில் கவர்மெண்ட்டு, நம்ம தமிழ்நாடு அரசு வந்து மானிய விலையில, சலுகை விலையில வந்துட்டு மாடி தோட்ட கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த கிட்டு கொடுத்தப்போ ஃபர்ஸ்ட் அதை வாங்கி அதுல இருந்து தான் நம்ம இது முதல்ல ஆரம்பித்தேன். அவங்க கொடுத்தப்ப தான் அந்த தென்னை நார் கழிவு பற்றியே எனக்கு தெரியும். அது வரைக்கும் செடி கொடினா எனக்கு மண்ணில் தான் வளரும் அப்படின்னு தெரியும். அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அந்த தென்னை நார் கழிவை நம்ம யூஸ் பண்ணலாம், அது வந்து லைட் வெயிட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே ஒன்னொன்னா லைட் லைட்டான அந்த புரிதல், மாடி தோட்டத்தை பற்றின புரிதல் வந்து எனக்கு அந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால தான் ஆரம்பிச்சது. சிறுக சிறுக இப்போவுமே இன்னைக்கு வரைக்குமே நான் ஒன்னொன்னா புதுசு புதுசாக நான் மாடி தோட்டத்தில் கற்றுக்கிட்டு தான் இன்னமுமே இருக்கிறேன். இன்னமுமே இது ஒரு லேர்னிங் ப்ராசஸாக தான் இன்னமுமே போய்கிட்டே இருக்குது. அப்போல்லாம் வந்துட்டு ரொம்ப பெருசாக நம்மளுக்கு வந்து அந்த என்ன சொல்றதுங்க, அந்த பெஸ்டிசைடு, இன்செக்டிசைடு, அந்த செடிகளுக்கு காய்கறிகளுக்கு விஷம் போடுறாங்க இல்லைங்களா, உரம், வேதி உரம், அந்த அதை பற்றி நான் புரிதல் வந்து அப்பெல்லாம் கிடையாது. இப்போ கொஞ்சம் வர வரதான் இப்போ அந்த புது புரிதல்லாம் வந்தது. அப்போ காய்கறிகள்லாம் நிறைய விஷம், அதுலேயும் எஸ்பெஷலி கீரைகளில் வந்து நிறைய விஷம் போடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுனால நம்ம அந்த பூச்செடி இதுல இருந்து நம்ம அந்த காய்கறி இதுகளுக்கு மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொந்த வீட்டுக்கு வந்த உடனே நம்மளால அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நம்ம குடும்பத்துக்கு ஒரு விஷமில்லாத காய்கறிகளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த காய்கறி அந்த மாடி தோட்ட கிட்டு வாங்கி நான் அதில் வந்து காய்கறிகளை பயிர் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு ஓரளவு ஒரு 40-50% வச்சுக்கிறலாம். ஒரு ஏப்ரல் மே மாதங்களை தவிர்த்து மித்த மாதங்களுக்கு ஓரளவுக்கு என்னுடைய வீட்டு தேவைக்கு உண்டான நான் காய்கறிகளை வந்து நஞ்சில்லாத ஒரு நல்ல காய்கறிகளை என்னுடைய குடும்பத்துக்கு நான் கொடுத்துட்டு வரேன். முதல்ல வந்து நான் வாடகை வீட்டில் இருந்தப்போ சொன்ன மாதிரி நான் பூச்செடியில தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாடித்தோட்ட கிட்டு வாங்கினோடனே பேசிக் காய்கறிகளான தக்காளி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், அதுக்கப்புறம் வந்து கீரைகள்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா கீரைகள் வந்து நம்மளுக்கு வந்து ஃபெயிலியரே ஆகாது. கீரைகள் போட்டோம்னா அது கண்டிப்பாக ஒரு 15-20 நாள்ல ஓரளவுக்கு நன்றாக வளர்ந்து ஒரு 25 நாளைக்குள்ளாரே நம்ம அறுவடை எடுக்கிற மாதிரி ஆயிடும். அது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும். ஒரு 20-25 நாள் நம்ம ஒன்று பறித்து நம்ம வீட்டில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால நான் வந்து கீரைகள் இந்த மாதிரி ஒரு பேசிக் காய்கறிகள்ல இருந்து ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு அப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஏன்னா நாங்கள் எல்லாமே வீட்டுகளில் சின்ன வயசுலேருந்து எல்லாமே தரைத்தோட்டத்தில் நாங்கள் வந்து பயிர் பண்ணவங்க தான். அதனால இந்த மாடி தோட்டம், இந்த கண்டெய்னர்ஸ் பற்றி அவ்வளோ புரிதல் இல்லை. அதனால அந்த சின்ன பேக்குக்குள்ளார அந்த தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய் முதலான அந்த செடிகளுக்கு உண்டான அளவுக்கு வேர்கள் மட்டும்தான் போகும். அதனால அதை வச்சு தான் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாள் லேர்னிங் ப்ராசஸ். அதுவும் போக இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இந்த வாட்ஸ்அப் இன்வென்ஷனுக்கு அப்புறம் நிறைய வாட்ஸ்அப் குழுக்களில், மாடித்தோட்ட குழுக்களில் நிறைய குழுக்களில் இணைஞ்சு இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் நிறைய நான் வந்து கற்றுக்கிறேன். அவங்க அந்த மாதிரி கிடைச்ச ஐடியால தான் நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்து இந்த மாதிரியான ஒரு பெரிய தொட்டிகளுக்கு நான் மாறினது. இதில் போட்டதுக்கப்புறம் நல்லாவே எனக்கு அறுவடை நல்லாவே எனக்கு கிடைக்குது.
இதுல என்னென்ன செடிகள்லாம் வச்சிருக்கீங்க இப்போ?
இந்த மாதிரியான நம்ம பெரிய ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ன்னு போகும்பொழுது சின்ன சின்ன க்ரோ பேக்ஸ்னா நம்ம அதுக்கு தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், கீரைகள் அதற்கு அது சரியா இருக்கும். அதனுடைய வேர்கள் வந்து ரொம்ப சல்லி வேர்களாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய பெரிய ஆணி வேர்களாக இருக்காது. இதுக்கு வந்து நல்லா சரியா இருக்கும். அதுக்கு வந்து அந்த அந்த ரூட்டிங்கே இனஃப் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எடுக்கிறதுக்கு. அது போக கொடி காய்கறிகள் இல்லை ஒரு குற்றுச்செடிகள் இல்லை ஒரு பழ மரங்களாக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது இது வந்து அகலமும் நல்லா இருக்கும், உயரமும் நல்லா இருக்கும், நீளமும் நல்லா இருக்கும். அதனால இதுல வந்து நல்ல வேர் பரவி நம்மளுடைய கொடி காய்கறிகள் சுரைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இந்த காராமணி, பாவக்காய், இது மாதிரியான காய்கறிகள்லாம் வேர் நல்லா போறதுனால நம்மளுக்கு நல்ல அறுவடை நிறைய நம்ம நிறைய உழைப்புக்கு போடுறோம். அதற்கு ஏற்ற அறுவடை எடுக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ்க்கு போனால் மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல அறுவடையை எடுக்க முடியும். என்னுடைய தோட்டத்தில் பார்த்தா பூச்செடிகள்னு ஆரம்பித்தோம்னா சாமந்தி செடிகளில் நிறைய கலர்ஸ் வெரைட்டி இருக்குது. ரோஸில் ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. அப்புறம் தரை தோட்டத்தில் பார்த்தா செம்பருத்தியில் ஒரு 2 கலர் இருக்குது, கீழே தரைத்தளத்தில் இருக்குது. அப்புறம் நித்திய மல்லின்னு சொல்லக்கூடிய டெய்லி எனக்கு அதில் ஒரு 1.5லேருந்து 2 முழம் பூ எனக்கு கிடச்சிரும். அது கீழே தரைத்தோட்டத்தில் வச்சு மாடிக்கு ஏற்றி முதல் மாடிக்கு வச்சிருக்கிறேன், அதில் கிடச்சிரும் எனக்கு. ஆனால் நான் மெயினாக கவனம் செலுத்துறது காய்கறிகள். ஏன்னா எனக்கு இருக்கிற அந்த குறைவான இடத்துக்குள்ளார என்னுடைய குடும்பத்துக்கு எவ்வளோ நிறைவாக செய்ய முடியும், காய்கறிகளை கொண்டு வர முடியுன்றதுனால நிறைய என்னுடைய ஃபோக்கஸ் வந்து காய்கறிகளில் தான் இருக்குது. அப்படி இருந்து நானாலும் நான் இந்த வீட்டுக்கு குடி வந்து ஒரு 7-8 மாசத்துல இருந்து நான் இது நாள் வரைக்கும் பூஜைக்குன்னு பூ நான் வந்து வாங்கினதும் கிடையாது. தலைக்கு வைக்கிறதுக்குன்னு எப்பயாவது விசேஷ நாட்கள்ல வாங்கினாலே ஒழிய மற்றபடி எங்க வீட்டில் இருக்கிற அந்த பூக்களே வந்துட்டு எனக்கு சரியாயிடும். ஸோ எக்கனாமிக் வைஸ் பார்த்தா நான் இது வரைக்கும் நான் பூவுக்குன்னு செலவு பண்ணது ரொம்ப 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 குறைவா இருக்கும். காய்கறிகள்னு பார்த்தா என்கிட்ட வந்து பேசிக்கா உள்ள தக்காளி இருக்கும், கீரைகள் இருக்கும். மழைக்காலம் குளிர்காலத்துல ஒரு குறைஞ்சது ஒரு 6-7 வெரைட்டி இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப மழை பெய்யுற நேரத்துல இந்த அரைக்கீரை சிறுகீரை எல்லாம் போட்டோம்னா படுத்துரும் மண்ணோட. அதனால ஒரு 6-7 வெரைட்டி இருக்கும். இந்த மாதிரி லேசா வெயில் வர வர பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 10ல இருந்து குறைஞ்சது 12-13 வெரைட்டி என்கிட்ட கீரை இருக்கு. இப்போ எடுத்துக்கிட்டாலுமே குறைஞ்சது என்கிட்ட 10 வெரைட்டிக்கு மேலேயே கண்டிப்பா என்கிட்ட இந்த கீரைகள் இருக்கு. அடுத்து பேசிக் காய்கறிகள் தக்காளி, இப்போ சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் சொல்லுவோம், அதுவும் பயிர் பண்ணியிருக்கிறேன். தக்காளி இருக்கு, கத்தரிக்காய் இருக்கு, வெண்டைக்காயிலேயே 3-4 வெரைட்டி இருக்குது என்கிட்ட. அது எல்லாமே பாரம்பரியமான ரகங்கள். நான் முதல்ல ஆரம்பத்துல தான் ஹைபிரிட் விதைகள் யூஸ் பண்ணினேன். இப்போ வந்து நான் பாரம்பரியமான விதைகளை யூஸ் பண்ணி தான் நாட்டு காய்கறி விதைகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த வீரியமிக்க அந்த நாட்டு காய்கறி விதைகளை யூஸ் பண்ணி தான் இப்போ நான் பயிர் பண்ணி இப்போ ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே சொல்லலாம், 5-6 வருஷத்துக்கு மேலேயே இந்த பாரம்பரிய விதைகள் தான் நான் யூஸ் பண்றேன். ஏன்னா அதுக்கு தான் கொஞ்சம் மருத்துவ பலன்கள் ஜாஸ்தி. அந்த நான் சொன்ன மாதிரி தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், அப்புறம் கொடி காய்கறிகள்னு பார்த்தா கோவைக்காய் இருக்குது, அவரைக்காய். அவரைக்காயில் என்கிட்ட 7 வெரைட்டி நாட்டு ரக மரபு ரக அவரைக்காய்கள் இருக்குது. காராமணின்னு அந்த மதுரை பக்கம் வந்துட்டு நாங்கள் தட்டாங்காயின்னு சொல்லுவோம். அது வந்து என்கிட்ட 3 வெரைட்டி இருக்குது. பச்சை இருக்குது, வரி இருக்குது, சிவப்பு இருக்குது. சிறகு அவரை, சிறகு அவரையில் என்கிட்ட 3 வெரைட்டி 4 வெரைட்டி இருக்குது. பச்சையில் நீளம் குட்டை, சிவப்புல நீளம் குட்டை அது இருக்குது. அப்புறம் பாவக்காய் இருக்குது. பாவக்காயில் 2 வெரைட்டி பாவக்காய் இருக்குது. எங்கள் வீட்டில் அடுத்து கொடிக்காய்கள்னு பார்த்தா புடலங்காய் இருக்குது, சுரைக்காய் இருக்குது. சுரைக்காய் ஒரு காய் 2 வெரைட்டி இருக்குது. சுரைக்காய் சட்டி சுரைக்காயும் இருக்குது, குடுவ சுரைக்காய் இருக்குது, நீட்டு சுரைக்காவும் இருக்குது. இந்த மாதிரி அவரைன்னு பார்த்தாலே 7 + 4 ஒரு 2 10 11 வெரைட்டி பாரம்பரிய ரக அவரைக்காய்கள் எங்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி எல்லா இது போக சின்ன சின்ன குற்று செடிகளாக பழ மரங்களாக நான் வச்சிருக்கிறது மாதுளை வச்சிருக்கிறேன். மல்பெரி இப்போ ஃபுல் பூவுக்கு ஃபுல்லாக காய்களோட அவ்வளோ அருமையாக இருக்கும். அது ஒரு சின்ன குற்று மரம் மாதிரியே இருக்கும். மல்பெரி வச்சிருக்கிறேன். இது போக எங்கள் வீட்டில் தரைத்தளத்துல இருந்தே திராட்சை கொடியை மேலே ஏற்றிருக்கிறேன். அது எனக்கு 2வது மாடி கடந்து 3வது மாடியை தொட்டுக்கிட்டு இருக்குது. எனக்கு அதில் வந்து வருஷத்துக்கு 3 தடவை எனக்கு அதில் காய் கிடைக்கும். இப்போவுமே இருக்கும், எப்பவுமே இருக்கும். ஆனால் கொஞ்சம் காய்கறி அந்த 2வது மாடியில் பறிச்சுக்கிடலாம், கீழே பறிக்கலாம். இதுக்கு இடைப்பட்டு இருக்கிறது எல்லாமே அணிலாரினுடைய உணவு தான். நம்ம வந்து அதை பறிக்க முடியாது, அவங்க சாப்பிட்டது போக தான். இப்போ கூட இந்த மாதுளை மரத்தில் பார்த்தீங்கன்னா அணிலார் வந்து அவர் அழகாக ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வெறும் கூடு மட்டும்தான் வச்சிருப்பாரு. இப்போ அவருக்கும் அதனால அவங்களுக்கும் நாங்கள் எங்களோட சேர்ந்து அவங்களுக்கும் நாங்கள் உணவு கொடுத்து மறைமுகமாக அவங்களுக்கும் உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது போக என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி ரஸ்தாலி வெரைட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ரஸ்தாலி கரும்பு இருக்குது. அது ஒரு பாரம்பரிய கதை உள்ள ஒரு ரகம். அதனுடைய அது என்ன சொல்ல டெக்ஸ்சர், அந்த கடினத்தன்மை அதுவும் வித்தியாசமா இருக்கும். ரொம்ப சாஃப்டா ஒரு மூங்கிலினுடைய டேஸ்ட் மாதிரி, மூங்கில் சாரினுடைய டேஸ்ட் மாதிரி, அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சுவையில இருக்கக்கூடிய ஒரு சேலம் பக்கம் அது விளைவிக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய ரக கரும்பு. இது வந்து சேலம்ல காளிப்பட்டிங்கிற ஊர்ல வந்து கந்தசாமி கோயில், அவருக்கு வந்து படைக்கக்கூடிய முருகன் கோவில், அவருக்கு படைக்கக்கூடிய அந்த பாரம்பரிய ரக அது கரும்பு. அதை வந்து நான் இந்த வருஷம் தான் நான் இது பயிர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சந்தேகத்துல தான் அங்கே உள்ள கிளைமேட் வேற நம்ம சென்னை கிளைமேட் வேற நினைச்சு பயிர் பண்ணேன். ஆனால் எனக்கு நல்லாவே வந்திருக்குது. இனி வந்து இந்த ரகத்தை பாதுகாத்து இன்னும் நாங்கள் பரவலாக்கம் பண்ணிடுவோம். மரபு ரக காய்கறிகளுக்கு வந்து நிறைய வீரியம் ஜாஸ்தி, நோய் எதிர்ப்பு தன்மை நல்லா இருக்கும், நல்ல ஈல்டு கொடுக்கும். இந்த விதைகள் வந்து வீரியம் உள்ளதா இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் 2 வருஷம் ஆனாலும் அந்த விதையை வந்து பாதுகாப்பாக நம்ம வச்சிருந்தோம்னா நல்லா முளைப்பு திறன் நல்லாவே இருக்கும், அறுவடையும் நல்லா கொடுக்கும். ப்ளஸ் இந்த பாரம்பரிய ரக விதைகளை அந்த காய்கறிகளை சாப்பிடும் பொழுது நம்மளுக்கும் ஒரு நோய் எதிர்ப்பு திறன், அதாவது ஹைபிரிட் விதைகளோட கம்பேர் பண்ணும் பொழுது இதை வந்து மரபு ரகத்துக்குடைய சிறப்பு அம்சமா சொல்லலாம். ஹைபிரிட் விதைகள் வந்து அந்த பழங்கள் காய்கறிகள் வந்து நம்ம விதை போட்டா ஒன்று முளைச்சி வராது, அதை மீறி முளைச்சி வந்தாலும் பெருசா ஈல்டு கிடைக்காது. ஈல்டே கிடைச்சாலும் அதுல இருந்து வரக்கூடிய ஒரு கத்தரி வெண்டை தக்காளி எடுத்து நம்ம விதை போட்டோம்னா திரும்பி அடுத்த தடவை முளைக்காது. அதுக்கு அந்த ஒரு உயிர்ப்பு தன்மை இருக்காது. இதுக்கு எப்பவுமே உயிர்ப்பு தன்மை இருக்கும், ப்ரொவைடட் இதை கரெக்டாக அந்த விதைகளை பாதுகாத்து வச்சுக்கணும்.
இந்த கார்டனுக்கு நீங்க எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க? உங்க ஃபேமிலியில எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு? அது மாதிரி சொல்லுங்க.
என் ஃபேமிலியில் வந்துட்டு கணவர் வந்து முழு நேரம் அவர் டாக்டராக இருக்காங்க, அவங்க பல் டாக்டராக இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்களுடைய தொழில் சரியாக இருக்கும். எனக்கு வந்து அவங்க கார்டனை வந்து செட் பண்ணி கொடுக்கறது, ஆரம்ப காலத்தில் இதையெல்லாம் இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் வந்து நான் வந்து கீழெல்லாம் செங்கல் வச்சு தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் செங்கலுக்கு மேலே கொஞ்சம் கடப்பாக்கல் போட்டு ஆரம்பித்தேன். இப்போ தான் இந்த யூபிவிசி ஸ்டாண்டுக்கு மாறிடுறேன். இந்த மாதிரியான இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஃபினான்ஷியலாக எனக்கு எல்லாமே அவங்க பண்ணி தருவாங்க. ஐடியாஸ் கொடுப்பாங்க, இதை இப்படி வைக்கலாம், அதை அப்படி வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் கொடுப்பாங்க. மற்றபடி மாடி தோட்டத்தில் முழு நேர வேலைகள்னு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் பண்ணிக்கிறேன். அது களை எடுக்கிறதுலேருந்து உரம் போடுறதுலேருந்து எல்லாமே. காய்கள் பறிக்கிறதுக்கு எனக்கு இந்த மேலே எட்டாத காய்கறிகள்லாம் பறிக்கிறதுக்கு என்னுடைய கணவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இந்த காய்கறி பறிக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. என் பசங்க வந்து அப்பப்போ அவங்களும் பிஸியாக இருக்கிறதுனால அப்பப்போ வந்து பார்ப்பாங்க. எனக்கு ஏதாவது எடுத்து மேலேருந்து கீழேருந்து எடுத்து தரணும் அப்படிங்கிறதெல்லாம் அதை எடுத்து அவங்க கொடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி இதை ஃபுல்லாகவே இதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறது பார்த்துக்கிறது எல்லாமே நான் தான். அது காலையில் ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான் காலையில் நேரத்தில் முடியும், வேலை நேரம் வேலை இருக்கிறதுனால. சாயங்கால நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம், குறைஞ்சது 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் நான் அங்கே தான் இருப்பேன், தோட்டத்தில் தான் இருப்பேன். இருட்டு ரொம்ப கொஞ்சம் இருட்டு வரும்பொழுது தான் நான் கீழேயே போவேன். அது வரைக்கும் இந்த செடிகளோட, இந்த செடிகளுக்கும் நான் நம்மளுக்கு பாட்டு கேட்டால் புத்துணர்ச்சி ஆகிற மாதிரி இந்த செடிகளுக்கும் நான் வந்து பாட்டு முந்தையெல்லாம் வந்துட்டு வெறும் நாதஸ்வரம் மியூசிக் மட்டும் போடுவேன். அது வந்து ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தேன். இவங்களுக்கும் உணர்வு, செடிகளும் உணர்வு இருக்குது, அதுவும் ஒரு உயிர் உள்ளது தான். அவங்களுக்கும் அது போடும் பொழுது நல்லா இருப்பாங்க, புத்துணர்ச்சியா இருப்பாங்கன்னதுனால நாதஸ்வரம் மியூசிக் போட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் அவங்களுக்கே போர் அடிக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம வெரைட்டியா எதிர்பார்க்குற மாதிரி அவங்களுக்கும் வெரைட்டியா வேணும்ட்டு சினிமா சாங்ஸோ நாதஸ்வரம் மியூசிக்கோ இதை மாற்றி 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 ஒன்று ஒன்றா போட்டு அவங்களையும் உற்சாகப்படுத்திட்டு நானும் அதே உற்சாகத்தோட வேலைகளை செஞ்சுட்டு நான் கீழே இறங்கி போவேன். இந்த தோட்டம் வந்து எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நெருக்கம். அதாவது இது இல்லாமல் என்னால் முடியாதுங்கிற மாதிரி தான். எனக்கு சுற்றி வர மனுஷங்க இல்லாட்டி கூட பரவாயில்ல, எனக்கு செடி தான் அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு செடி இதை பார்த்தாதான் எனக்கு ஒரு ஒரு பரவசமே இருக்கும். எனக்கு இதை பார்த்தாதான் ஒரு உற்சாகம், எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். எவ்வளோ ஒரு நான் கீழே ஒரு ஒரு மனசு கவலையோ உடம்பு வலியோ எந்த இருந்தாலும் மாடியில வந்துட்டா எனக்கு அந்த உடம்பு வலியும் தெரியாது, இந்த கவலைகளும் தெரியாது. இந்த செடிகளை இருந்துட்டு போற வரைக்கும் இந்த செடிகள் பத்தி நான் அந்த நினைப்பு மட்டுமே தான் இருக்கும். அதனால எனக்கு இது வந்து ஒரு சார்ட் ஆஃப் மெடிடேஷன், எனக்கு இது ஒரு தியானம் பண்ற இடம் கூட சொல்லலாம். ஏன்னா எனக்கு அந்த டைம்ல எனக்கு அந்த ஃபோக்கஸ் வந்து வேற எந்த நினைப்பு வந்து எனக்கு வேற எங்கேயுமே போகாது. நம்மளா உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும்னு நினைச்சா கூட என்னால் அந்த ஃபோக்கஸ் கொண்டு வர முடியாது. ஆனா இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன்னா என்னுடைய கவனம் ஃபுல்லுமே இந்த செடி எப்படி இருக்கு, இதுல பூ பூத்து இருக்கா, அதுல காய் இருக்கா, இது ஏன் வரல, இது ஏன் இன்னும் காய்க்கல அப்படின்ட்டு இந்த இதுலயே தான் என்னுடைய கவனம் இருக்குமே ஒழிய அந்நேரம் எனக்கு வீட்டை பத்தின நினைவோ என்னுடைய தொழில் சார்ந்த நினைவுகளோ எதுவுமே எனக்கு வராது. அதனால இது வந்து ஒரு மெடிடேஷன் பீரியட். இது வந்து இந்த மாடி தோட்டம் வச்சு அதோட பழக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றத உண்மைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டுமே, அவங்களுக்கு தான் தெரியும் இது வந்து எப்படி ஒரு தியானத்துக்கு உண்டான பிளேஸ். நம்ம கவலைகள் எல்லாம் போயிடும். நல்ல ஒரு இங்கே வேலை பார்த்துட்டு கீழே போனோம்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இங்கே கிடைக்கக்கூடிய இந்த காற்று வந்து இங்கே நம்ம சுவாசிக்கிற அந்த காற்றுக்கும் கீழே நம்ம தரைத்தளத்துலயோ ஒரு மெயின் ரோட்லயே போட்டு போய் சுவாசிக்கிற காற்றுக்கும் நிச்சயமாக ரொம்ப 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 வித்தியாசம் இருக்கு. இந்த ஒரு ஆக்சிஜன் நிறைஞ்ச அந்த காற்றை சுவாசிச்சு போகும்போதே நம்ம உடம்பு நல்ல ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும்.
வேளாண் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மாபெரும் வேளாண் கண்காட்சி இப்போது திருச்சியில். Pasumai Vikatan நடத்தும் அக்ரி எக்ஸ்போ வரும் மார்ச் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை திருச்சி கலையரங்கத்தில் காலை 10 மணி முதல் 8 மணி வரை.